பெற்ற தஞ்சை பெருவுடையார் கோவிலில் நாம் இருக்கோம். இப்போ நீங்கள் வந்து வாயிற்காவலருடைய சிற்பத்தை பாருங்க. சும்மா என்ன பிரம்மாண்டமாக இருக்காங்க பார்த்தீங்களா? ஒன்று நல்லா நீங்கள் கவனிக்கணும். கீழே யானையோட சைஸ் பாருங்க. இந்த யானை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? யானை வந்து இந்த நிலத்துல வாழக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஜீவராசி. அந்த யானை வந்து அவருடைய காலுக்கு கீழே இருக்கு. அப்போ அவருடைய சைஸ் என்ன சைஸு இங்க பாருங்க. அவர் என்ன பண்றாரு? அவர் வந்து உள்ள இருக்கிற ஈஸ்வரனை, சிவபெருமானை காமிக்கிறார். நானே இவ்வளோ பெரிய ஆள்னா உள்ள என்ன படைச்சவர் இருக்கார், அவரை போய் செய்வீங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த ஸ்தபதியுடைய ஆழ்ந்த அந்த ஆன்மீக ஞானத்தையும் அந்த சிற்பக்கலையுடைய அர்ப்பணிப்பையும் ராஜராஜ சோழ மகாராஜருடைய அந்த ஒரு எடுத்துக்காட்டை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். தஞ்சாவூர் கோவிலுக்கு நம்ம எத்தனையோ முறை வந்திருப்போம். ஆனால் இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை நம்ம நிறைய பேர், ஏன்னா ராஜராஜ சோழனுடைய அர்ப்பணிப்பு அந்த மாதிரி உண்மையிலே வந்து அவ்வளோ பிரமாதமாக வச்சிருக்காங்க. இதே மாதிரி தான் அவருடைய மகன் ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரம் அரி அரியலூர்லையும் இதே டைப்ல தான் வந்து கட்டியிருப்பாரு. இன்னும் சில கோவில்கள்லாம் நம்ம வந்து இந்த காட்சியை வந்து பார்க்க முடியும்.
ஹரே கிருஷ்ணா. இன்னும் மீண்டும் நான் வந்து இந்த விஷயத்த வந்து சொல்கிறேன். அந்த யானை மட்டும் இல்லை, அந்த யானையவே வந்து ஒரு பெரிய சர்ப்பம், ஒரு பெரிய பாம்பு. யானையை விட பாம்பு பெருசாக இருக்கு பாருங்க.
ஒரு பெரிய சிம்மம் இருக்கு, அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய பாம்பு இருக்கு. அந்த பாம்பே யானை முழுங்குது. அந்த யானைய சர்வ சாதாரணமா அந்த வாயிற்காவலர் அப்படி காலால இப்படி காமிக்கிறாரு. அவருடைய இடது கை பாருங்க, உள்ள இருக்கக்கூடிய மூலவரை காமிக்குது. பாத்துக்கோங்க, இதுதான் ஸ்தபதியோட அர்ப்பணிப்பு. சான்ஸே இல்லைங்க. இது வந்து அப்படி சும்மா நம்ம கடந்து உள்ள போயிடக்கூடாது. என்ன ப மதிநுட்பத்தோட, தொழில்நுட்பத்தோட, ஆன்மீக ஞானத்தோட, ஆழ்ந்த அறிவோட அந்த ஸ்தபதிக்கு எவ்வளவு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த வேலைக்கு. ராஜராஜ சோழன் இருந்த காலம் உண்மையிலே பொற்காலம் தான். ஏன்னா ஆயிரம் ஆண்டுகள் கழிந்தும் கூட இவ்வளவு பிரம்மாண்டமா எத்தனையோ தாக்குதல்கள்லாம் உட்பட்டதுக்கு அப்புறமும் கூட இவ்வளவு அற்புதமான ஒரு கோவிலை உலகத்துக்கு அந்த மகான் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இந்த டெம்பிளுடைய, இந்த கோவிலுடைய இது இருக்கு பாருங்க, பேஸ்மெண்ட்டு. நம்ம நினைக்கிற மாதிரி நூற்றுக்கணக்கான ஆழமா வந்து இப்ப போடுற மாதிரிலாம் கிடையாது, ரொம்ப சின்னதுதான். தஞ்சாவூர் தலையாட்டு பொம்மை இருக்கு இல்லையா, அது எந்த பக்கம் நீங்க ஆட்டி விட்டாலும் ஸ்ட்ரைட்டா வந்து நின்றோம். அது வந்து இந்த கோவிலுடைய விமானத்துடைய தொழில்நுட்பத்தை தான் அப்படி பண்ணியிருக்காங்க. அது நல்லா நீங்க அந்த வல்லுநர்கள்ட்ட, நம்ம எக்ஸ்பர்ட்ஸை கேட்டோம்னா அவங்க இன்னும் டீட்டெயிலாக சொல்லுவாங்க. பிரமிடெல்லாம் தோத்து போயிடும், அவ்வளோ சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. உயரத்துல இருநூத்தி பதினாறு அடி உயரம் இந்த விமானம். நம்ம பூரி ஜெகநாதர் விமானமும் இந்த விமானமும் ஒரு ஒன்று தான், கிட்டத்தட்ட ஒரே ஹைட்டு தான், இருநூத்தி பதினாறு அடி. ஓகேவா? இப்ப எல்லாரும் நிறைய பேர் தஞ்சையில அந்த பெரிய கோவில்ல, பெருவுடையார் கோவில்ல பெரிய நந்தி சேவிச்சிருப்பீங்க. அது உண்மையிலேயே ராஜராஜ சோழன் கட்டினது கிடையாது, அவர் காலத்தோடது கிடையாது. அது நாயக்கர்கள் மன்னர்கள் அந்த பதினாறாம் நூற்றாண்டுல வச்சது. அப்போ ஒரிஜினலா உண்மையான சிவபெருமானுடைய பெருவுடையாருடைய நந்தி யாரு? அவர் தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, இவர் தாங்க அந்த நந்தி. அந்த நந்தி தேவர் இவர் தான். சில காரணங்களுக்காக இங்க இருக்கிறாங்க. இவர் இப்ப சின்னதுதான். இப்ப இப்ப வச்சிருக்கக்கூடிய பெரிய நந்தி இருபத்தஞ்சு டன்னு, விமானத்து மேல இருக்கிற ஒற்றைக்கல் எண்பது டன்னு மேல இருக்கிற பாத்தீங்களா? அப்போ உண்மையான நந்தியை இது வரைக்கும் நீங்க சேவிச்சிருக்கீங்களா? பாருங்க, இப்ப வந்து இந்த நந்தியோடைய கலர் பாருங்க, கருப்பு கலர்ல இருக்குது, வர்ணம் வந்து கருப்பா இருக்கு. பதினாறாம் நூற்றாண்டு சேர்ந்தவர் இவரு. ஸோ பிற்காலத்துல பிர பிரம்மாண்டத்துக்கு பிரம்மாண்டம் தேவைங்கிற கூட வச்சிருக்கலாம். பட் எனக்கு சரியான காரணம் தெரியல. ஏன்னா இந்த கோவில் முழுக்க அதிசயம்தான். உலகத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த படைப்புகள்ல இந்த கோவில் தவறாம இடம்பெறும். அதிசயம் அப்படிங்கிற பேருக்கு கண்டிப்பா இந்த கோவில் வந்து நிச்சயமா இடம் பெறணும். இப்ப எதை எதையோ அதிசயங்கிறாங்க. தமிழ்நாட்டுல வந்து இந்த தஞ்சை கோவிலை சொல்லலாம், கண்டிப்பா மாற்றுக்கருத்தே கிடையாது. அதே மாதிரி வேலூர்ல சென்னகேஸ்வா கோவில் இருக்கு, அதுவும் நான் பார்த்து வியந்த கோவில். பூரியில ஜெகநாதர் கோவில். இந்த மாதிரி நம்ம பாரத நாட்டுல எத்தனையோ பொக்கிஷங்களா இருக்கு, எத்தனையோ கோவில்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் சான்ஸே இல்லைங்க. இதெல்லாம் நம்ம நல்லா பார்த்துக்கணும். இந்த கோவில்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியுங்களா? ராஜராஜ சோழன் அவர் என்ன சொல்லி பாராட்டுறதுனே தெரியல, வேலை செஞ்ச அத்தனை பேருடைய பெயர்களையும் இந்த கோவில்ல பொறிச்சிருக்காரு. நமக்கு வேணா அது தெரியாம இருக்கலாம், உள்ள இருக்கக்கூடிய பெருவுடையாருக்கு வந்து தெரியும் இல்லையா? உள்ள ஈசன் இருக்கார் இல்லையா, சிவபெருமான்.
அவருக்கு தெரியும் இல்லையா? பாருங்க, இந்த உலக புகழ்பெற்ற கோவில்ல இங்க யார் யாரெல்லாம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஏன்னா ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு திறந்தாங்க இந்த கோவிலை. இந்த கோவில் வந்து வழிபாட்டுக்கு வந்துச்சு. கிட்டத்தட்ட ஆறு முதல் ஏழு ஆண்டுகள் ஆச்சாமா. ஆயிரத்தி மூணுல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அபிஷியலா ஆயிரத்தி அஞ்சுல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி மூணுன்னு சொல்றாங்க, ஆயிரத்தி அஞ்சுன்னு சொல்றாங்க. எனிவே முடிச்சது வந்து ஆயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பத்துல பெரிய ஆயிரம் ஆண்டு திருவிழா நடந்தது. இந்த விமானம் பாருங்க என்ன பிரம்மாண்டமா இருக்கு. அங்க அந்த பருந்து எவ்வளவு அழகா வட்டம் எடுத்து பாருங்களேன், கருடன் வட்டம் இடுற மாதிரி. எல்லாருடைய பெயரையும் அவர் வந்து இங்க பொறிச்சிருக்காருன்னா சான்ஸே இல்லைங்க. அதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பாக்கியம் இருக்கணும். ஏன்னா அவ்வளவு கல்வெட்டுகள் இருக்கு இந்த கோவில்கள்ல. எத்தனையோ தெரியாத விஷயங்களும் இருக்கு. நமக்கு எல்லாம் தெரிஞ்சதும் கிடையாது, சொல்ல முடியாது. பாருங்க கல்வெட்டுகள் பாருங்க, ஆயிரம் ஆண்டு முன்னாடி இருந்த தமிழ் எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்க. ராமானுஜ காலத்து தமிழ் சூப்பரா இருக்கு இல்லையா? இதுல நிச்சயமா வேலை செஞ்ச அத்தனை பேருக்கும் வேலை செய்யறது மிகப்பெரிய பாக்கியம். ஏன்னா உலக புகழ்பெற்ற சரித்திர புகழ்பெற்ற ஒரு கோவில் இல்லையா? எத்தனையோ முறை நம்ம சேவிச்சிருப்போம். இன்னும் பல மாநிலத்திலிருந்தும் மாவட்டங்கள்ல இருந்தும் நாடுகள்ல இருந்தும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய, ஏன் மற்ற மதத்தை சேர்ந்த அத்தனை பேர் கூட வர்றாங்க. உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இறைவன் ஒருவனே. உம் அகம் பீஜ பிரதப்பிதா, பகவத்கீதையில பகவான் சொல்றாரு, எல்லாருக்கும் வித்தளிக்கும் தந்தை நான் சொல்றாரு. அப்ப இறைவன் ஒருவன் தான், எல்லாருக்கும் வந்து பொதுவா வந்து இருக்காரு. இங்க உண்மையிலே சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட எத்தனையோ அற்புதமான கோவில்கள்லாம் இருக்கு. அதுல இந்த கோவில் வந்து ரொம்ப தனித்துவம் பெற்றதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கோவிலை தான் ஆஹ் சைவ மதத்துல வந்து பெரிய கோவில்னு சொல்றாங்க. என்னதான் சிதம்பரம் பெரிய கோவில் தான் இருந்தாலும் இந்த கோவில் ரொம்ப சிறப்பான ஒரு கோவிலா வந்து இருக்கு. பிரகாரத்தை பாருங்களேன், இங்கிருந்து ராஜகோபுரத்துடைய அந்த விமானத்துடைய அழகு பாருங்க. ராஜகோபுரம்ட்ட விமானம், இந்த விமானம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அப்படியே போய்கிட்டே இருக்கு அது பாட்டுல. இந்த கோவில் எப்படியும் முப்பது ஏக்கருக்கு மேலதான் இருக்கும். அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு கோவிலா இருக்குது. சிதம்பரம் நடராஜர் கோவில் நாற்பது ஏக்கர். இந்த கோவில் வந்து சரியா வந்து தெரியல, ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரி சொல்றாங்க. ஸோ முப்பத்தி மூணு ஏக்கருங்கிறாங்க, முப்பத்தி ஆறு ஏக்கருங்கிறாங்க, இருபத்தி அஞ்சு ஏக்கருங்கிறாங்க. இருபத்தஞ்சு ஏக்கர்ல கண்டிப்பா பெருசா தான் இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல மறக்காம அதை சொல்லுங்க. ஏன்னா அண்ணாமலையார் கோவில் வந்து இருபத்தஞ்சு ஏக்கர், ஏகாம்பரநாதர் கோவில் இருபத்தி நாலு ஏக்கர், மன்னார்குடி ராஜகோபால் சுவாமி கோவில் இருபத்தி நாலு ஏக்கர், காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவில் இருபத்தி நாலு ஏக்கர். இது அந்த கோவிலை விட கண்டிப்பா பெருசா தான் இருக்கும். அதே மாதிரி சுற்றி வந்து கோட்டை சுவர்கள், அகழிகள், சின்ன சின்ன சன்னதிகள், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராடினரி ஒர்க். ஏன்னா இது வந்து ரொம்ப ஹை குவாலிட்டியான ரெட் கிரானைட், ரெட் கிரானைட்டை யூஸ் பண்ணி இந்த கோவிலை வந்து கட்டியிருக்காங்க. ஏன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் அது அப்படியே இருக்கும். ஏன்னா இந்த இந்த கல்லெல்லாம் வந்து எல்லாருனாலும் யூஸ் பண்ண முடியாது. இங்கிருந்து தஞ்சாவூர்ல இருந்து எண்பது கிலோமீட்டர் தள்ளி ஏதோ ஒரு கிராமங்கள்ல இருந்து அந்த காலத்துல வந்து ஆ எத்தனை சொல்றேன்னா ஐயாயிரம் குதிரை வண்டிகள் யூஸ் பண்ணிச்சாமா. அதே மாதிரி மூவாயிரம் யானைகள் பயன்படுத்தியிருக்காங்க. இல்லைன்னா சர்வ சாதாரணமா வந்து இந்த விமானத்தெல்லாம் அப்படி கட்ட முடியாதுங்க. இது கண்டிப்பா உலக அதிசயம். நிச்சயமா எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு பொக்கிஷம். kanchigauravani சார்பா எல்லாருக்கும் நன்றி. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. Thanks for வாட்சிங்.